SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செம்ம தரத்தில் ரீசனபிள் ப்ரைஸில் இரண்டு தரமான சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நிச்சயமாக இரண்டு மாடுகளுமே செம ரீசனபிள் ப்ரைஸில் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. அவங்க சொல்லக்கூடிய விற்பனை விலையும் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சரி, நம்ம மொத மாட்டோ டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, ஒரு தலையீத்து கிடாரிங்க, 4 பல் கிடாரிங்க, சூப்பர் குவாலிட்டி கிடாரி, நல்ல அருமையான உடல் அமைப்பு, நல்ல நீட்டு போக்கில் அளவான உயரத்தில் செம தரத்தில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடெலாம் பார்த்திங்கன்னா அளவான தீவனத்தில் அதிக கறவை திறன் வர்றதில் அருமையான மாடாக இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு ஜெர்சி மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. பிஸ்கட் கலர், அதாவது சந்தன பிள்ளை கலருங்க. நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்கக்கூடிய கலரு. மாடு எந்த அளவுக்கு துரு துரு துருன்னு இருக்கு பாருங்க. செம்ம குவாலிட்டியான ஒரு தலைச்ச கிடாரிங்க. 4 பல் கிடாரி. மாட்டோட மடியமைப்பு பொறுத்த அளவுக்கு ஸோ இன்னும் நல்லாவே மடி எடுக்குங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின இன்னும் ஒரு வாரம் டு 10 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. தலைச்சனுக்கு 15 லிட்டர் கறவை திறன் சாதாரணமாக கறந்துட்டு போயிடும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்ட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. சேலத்திலேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்புங்க. மாட்டோட உயரத்தை பொறுத்த அளவுக்கு அளவான உயரத்தில் நல்ல கறவை திறனில் அருமையான ஒரு பால் மாடு அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். அதான் நம்ம வந்து முதல்லயே சொல்லியிருந்தோங்க, குறைவான தீவன செலவில் நல்ல ஒரு தரத்தில் அதிகமான கறவை திறனில் சிறந்த மாடாக இருக்கும் அந்த மாடு. அதில் எந்த டவுட்டுமே கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா இந்த மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. 4 பல்லு தலை ஈத்து கிடாரிங்க. இளம்பொருள் அருமை, அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். ரொம்ப பொறுமையான குணமான மாடு அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணுன்னா வீடியோவோட கடைசியில் சொல்கிறாங்க. ரெண்டு மாட்டோட டீட்டெயிலையும் முழுவதுமாக பாருங்கள். காரணம் என்னென்னா, ஜோடி மாடுகள் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டு மாடும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுதான் அந்த இரண்டாவது மாடுங்க. இதோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடு, பழைய வர்க்க, அதாவது பழைய டைப் ஜெர்சி மாடுங்க. அருமையான மாடு, நல்ல முகலட்சணம், நல்ல கிளி கொம்போடு, அழகில் சிறந்த மாடாக இருக்குது. நல்ல குட்டை மூஞ்சில் குழிநிறத்தில் அழகான ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு.
இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினா ஒரு 12 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இல்லை நேர்த்தியான உடல் அமைப்பில் நல்ல ஒரு தரத்தில் அழகான ஒரு சினை மாடுங்க. ஒரு மூன்றாம் ஈத்து மாடு, 2 ஈத்துக்கு அழகாக கறந்த மாடு. இந்த மூன்றாம் ஈத்துக்கு ஒரு 15 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கு ஒரு 10-12 நாள் டைம் இருக்குது அப்படின்றதுனால நல்லா மடி எடுக்கும். ஃபுல்லாக அந்த அரை அளவுக்கு மடி எடுக்கும்ன்றாங்க. இப்போவே மடி அமைப்பு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதுவும் அந்த மடி அமைப்பு பாருங்கள், ஒரே ஷேப்பில் என்னமா இருக்குது அப்படின்றது. 4 காம்புக்கான ஸ்பேஸ் ரொம்ப அருமையாக இருக்குது. 4மே பூ காம்புகள் தான். நல்ல ஒரு வளமான மாடு, அழகான ஒரு பழைய வர்க்க ஜெஸ்ஸி டைப் மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பிடிச்சிருந்தா ஜோடி மாடுகள் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்காகவே நம்ம ஜோடி மாடுகள் போடுறோங்க, அதில் எந்த டவுட்டும் இல்லை. மாடு அளவான உயரமாக இருந்தாலும் நல்ல ஒரு தரமான மாடாக இருக்குங்க. கண்டிப்பாக எனக்கு 2 மாடுகளுமே பிடிச்சிருக்கு. தலா 15 15 லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக நண்பர் ஹரி அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி 2 மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. 2 மாடுகளுமே சுழி சுத்தம் தான், மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். அதே போல் கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடாக இருக்குங்க இரண்டுமே, அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து எடுத்துக்கலாம். இல்லை நான் ரொம்ப லாங்கில் இருக்கேன் அப்படின்னாலும் உங்களுக்கு வீடியோ காலில் காட்டலாம். இல்லை மேக்ஸிமம் நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கங்க அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ ஜோடி கறவை ஒரு 30 லிட்டரில் ஒரு தலையீத்து 4 பல்லில் ஒரு அருமையான சினை மாடு. மூன்றாம் ஈத்தில் அரைக்கடையில் அருமையான ஒரு சினை மாடுங்க. ரெண்டுமே நல்ல ஒரு ஜெர்சி டைப் மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபைனலி 2 மாடுகளோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது தலா 58,500 ரூவா சொல்கிறாங்க. ஒவ்வொரு மாட்டோட விற்பனை விலையும் 58,500 rupees per cow. So முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். தேவைப்படும் நண்பர்கள் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்தே நீங்கள் 2 மாட்டையும் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நம்ம சொல்லக்கூடிய விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி.